KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நல்லா புத்தம் புதுசாக வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய பல் போடாத ஜோடி காளைகள், அருமையான காளைகள் வந்திருக்குதுங்க. கொண்டு போனது ஒரு நாலே நாளில் வண்டியில் பழக்கிறோம்னா தாராளமாக அப்படியே ரிசல்ட் ரேஸில் ஓட்டி பார்க்குற அளவுக்கு கண்ணுக்கு ரெண்டும் நல்ல தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எந்த பதிவை பார்த்தீங்கன்னாலும் முழுமையாக பொறுமையாக பாருங்கள். இதை வந்து எதுக்காக நம்ம சொல்கிறோம்னா, முழுமையாக பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கும் அதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கும் வீடியோ வந்து நல்லா போகும். அதே மாதிரி இன்றைக்கி போட வீடியோக்களில் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு போட வீடியோக்கள் டக்கு டக்குன்னு உங்கள் மொபைல் ஃபோனுக்கு முன்னாடி வந்து நிற்குங்க. ஓட்டி ஓட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் தேடிட்டு இருக்கும்போது நல்ல பதிவாக போட்டிருப்போம், உங்களுக்கு பிடிச்சமான மாடுகள் கன்றுகள் போட்டிருப்போம். அது வந்து உங்களுக்கு லேட்டாக வருங்க. அதனால தான் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், மாடு கன்றுகளை பற்றி என்னென்ன தெளிவான விளக்கங்கள் சொல்லியிருக்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்க்கலாமுங்க. எந்த பதிவை பார்த்தீங்கன்னாலும் தேதி என்ன பதிவிட்டுருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் முழுசாக தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்று, பின்மாட்டில் புறமாட்டில் நல்லா நல்ல லட்சணமான மாடுங்க. புறமாடு ஏற்ற வால் சன்னம் ஒரு 12.5 12.75 புடி உயரம் இருக்குங்க. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் இன்றைக்கி பூச்சிக்காலைக்கு நிறுத்துறதுக்கு உண்டான தாடை இல்லாமல் தொப்புள் இல்லாமல் நல்ல நரக்கால் சுத்தத்தில் நல்ல வால் உருட்டு வால் இல்லைங்க. நல்ல கைகால் முதியோட பெருமுதிகளோட நல்ல நடமாடுன்னு சொல்லாமுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காளை கன்று. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி எந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாடு தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த மாடு அட்வான்ஸ் பண்ணுறீங்களோ அந்த மாட்டை ஒரு தடவை நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்துக்குங்க. என்ன உயரம் இருக்குதுன்னு கேட்டுக்குங்க. என்ன விவரங்கள் அப்படிங்கிறதையும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் போய் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் தெரியுங்க. நீங்கள் வீடியோவில் நம்மக்கிட்டேன்னு இல்லை, எந்த வியாபாரிக்கிட்ட எந்த வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் என்ன உயரம் இருக்குங்கிறத கேட்டுக்குங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் ஃபோட்டோவில் 10 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா 2 இன்ச்சு கம்மியாக இருக்கும்னு நினச்சிக்கங்க. அப்படி மதிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. வாங்கிட்டு அப்புறம் நம்ம பெருசாக இருக்கும்னு நினச்சோம், அதை சூடு இருக்கும்னு நினச்சோம், இதை சூடு இருக்கும்னு நினச்சோம் அப்படிங்கிறத யாருமே சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தெளிவாகவே ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 11 மாதம் இருக்குங்க. நல்ல நெரகால் சுத்தம், கொடுகொடுப்பான தோற்றம், கொம்பு தலையில் 1ஆம் நம்பர் குவாலிட்டியான கொம்பு தலையில் இருக்குது, வால் சன்னம் இருக்குது, தாடுகொடி இல்லாமல் சூப்பர் குவாலிட்டியான கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ஒரு 1000 500 முன்ன பின்ன அனுசரித்து நம்ம கொடுக்குறோம். ஃபிக்ஸட் ரேட்டுங்கிறது கண்டிப்பாக யார்கிட்டையும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா 100% மாடு பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணி விட்டு போட்டு அப்புறம் நாளைக்கு நாளான்னைக்கு அடுத்த நாள் அப்படி முன்ன பின்ன சொல்லிவிட்டு அப்புறம் வண்டி மாடு ஏற்ற போகிற அன்றைக்கி நீங்கள் வந்து வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அது ஏகப்பட்ட சங்கடங்கள் வருத்தங்கள் நிறையா வந்து உருவாகுது. வாங்குறவங்களையும் தடுத்து நீங்களும் வாங்காமல் அதை ஆசைப்படுறவங்களுக்கு கொடுக்க முடியாமல் வீணாக போகுதுங்க. அதனால தான் சொல்கிறோம், அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு எடுத்துக்கங்க.
அப்படி நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் திருப்பி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாகவே நம்ம சொல்கிறோமுங்க. இது எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு நமக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்கு தான் பண்ணுறோம். அதை வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு நம்ம பண்ணிட்டோம்னா திருப்பி அட்வான்ஸாக கேட்கக்கூடாது. அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் என்ன கட்டிக்கிறீங்க அதை தள்ளி இன்னொருத்தவங்களுக்கு மாடு வந்து நம்ம கொடுத்துருவோமுங்க. அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டையும் நாமளே வச்சுக்கிறதும் கிடையாது. நீங்கள் 55,000 ரூபாய்க்கு 5,000 அட்வான்ஸ் போட்டிங்களா, பிடிக்கலையா, அடுத்தது வந்து நம்ம உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு அடுத்து யார் கேட்குறாங்களோ கொடுத்துருவோங்க. அந்த கண்டிஷன் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதே போல் வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம இறக்குறது நல்லா சூப்பர் குவாலிட்டியான இன்னும் பல் போடாமல் நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல மாடு, தாடை ஓடி தொங்கல் இல்லை, நல்ல உருட்டு வால் இருக்குங்க. ரெண்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஏற்கனவே கொடுத்த கன்று தானுங்க. வாங்கிட்டு போகிறவங்க இந்த மாதிரி நல்ல முறையாக மேய்ச்சி நல்லா தெளிவாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா 100% நம்மளே வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு நம்மளே போட்டு விற்பனை செஞ்சுக்குவோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குவோம். வாங்கிட்டு போகிறவங்க இந்த மாதிரி குவாலிட்டியாக கண்ணை வளர்த்தி கொடுக்கணுங்க. ஏன்னா வேணும்னு எரிஞ்சிட்டு போயிட்டிங்கன்னா கன்று வந்து நல்லா அழகாக வாங்கிட்டு போய் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு போய் மீண்டும் வந்து உங்களுக்கு கன்று ஒன்றுக்காக பண்ணி எலும்பும் தோலுமா கொம்பு மட்டும் வளர்த்தி கொடுத்தீங்கன்னா வாங்க முடியாது. நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பதிவுலையும் வாங்குறவங்ககிட்ட எல்லாத்துக்குமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு வயசு கண்ணில் கொடுத்துருந்தோமுங்க. உழவு பழக்கம் தெளிவாக பழக்கிருக்கிறாங்க. இந்த மாதிரி கன்றுகளுக்கு நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரேகுலர் ரேஸ் ஓட்டக்கூடிய நண்பர்கள்கிட்ட அதிக வரவேற்பு இருக்குது. நம்மளும் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வர்றோம். வளர்த்துறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குமுங்க. நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு பழக்கி 4 நாள் வண்டியில் ஓடிச்சிங்கன்னா போதுமுங்க. உழவு பழக்கம் தாராளமாக பழகி இருக்குது. ரெண்டுமே வந்து நல்லா பொறுப்பாக இருக்குமுங்க உழவுல. அதுபோக கன்று வந்து சுறுசுறுப்பில் நெஞ்ச முதுகில் வந்து கை வைக்க முடியாது, அந்தளவுக்கு சுறுசுறுப்பில் இருக்குதுங்க. வாங்கிட்டு போகிறவங்க 4 நாள் வண்டியில் ஓடிச்சிங்கன்னா அப்படியே இன்னொரு 2 மாதத்தில் வந்து ஓட்டி ரிசல்ட்டை பார்த்துக்கலாமுங்க. கன்று நல்ல தாடக்குடி இல்லாமல் நல்ல கண்ணாமொழி போகிறப்போட 14 புடியில் குறையாமல் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. நாக்கு ரெண்டுமே கருநாக்கு, கால் கருப்பு இருக்குது. கன்று ரெண்டு நல்ல வாட்டம் இருக்குது. கொம்பு தலையிலையும் நல்லா முகக்கூறுலையும் இருக்குதுங்க. சுறுசுறுப்புலையும் நல்லா வந்து நீங்கள் நொச்சு கூட்டிங்கன்னா படபடபடன்னு போகிற அளவுக்கு இந்த நல்ல சுறுசுறுப்பு இருக்குங்க. இதில் இந்த இடத்துல நிற்கிற மயிலுக்காலை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இன்றைக்கி வரைக்கும் கை வைக்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு சுறுசுறுப்பு இருக்குது. அந்த மயிலுக்கணும் நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. இதுக்கு ரெண்டுக்கும் உயரம் அப்படிங்கிறது 14 குடி குறையாமல் இருக்குது. பல் போடலைங்க. உழவு பழக்கம் அருமையாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. பொறுப்பாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வண்டி பழக்கம் 100% இல்லைங்க. இன்னும் லாடம் போடாமல் இருக்குது. கொண்டு போய் லாடம் போட்டு ஓட்டி பார்க்குறவங்க 100% நம்பி வாங்கிட்டு போகலாம். ரேகுலர் ரேஸ் வண்டி பழக்கத்துக்கு கொண்டு போனதையும் பழக்கக்கூடிய கண்டிஷனில் வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 1,22,000 சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஃபோட்டோ வீடியோ பார்த்து அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஏற்றி விட்ருவோம். நேரில் வர மாதிரி இருந்தால் என்கொயரி எப்படி ஆகுதுங்கிற பொறுத்து நம்ம சூழ்நிலை நேரில் வரதுக்கு நம்ம டைம் கொடுக்க முடியுங்க. உடனே வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க எடுத்தாலும் எடுத்துக்குவாங்க. இல்லை ஒரு நாள் நின்று விற்றாலும் விற்குங்க. அதனால் வீடியோ போடுறோம், பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தெளிவுபடுத்தி கேளுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. காலை ரெண்டும் நல்லா தெளிவான காலை. ரொம்ப நாள் வந்து பழக்கிற கண்டிஷனில் கேட்டுட்ருக்கிற எதிர்பார்த்துருக்கிற நண்பர்களுக்கு நல்ல காளையாக இருக்கும். காயடித்து காது வாட்டி தெளிவாக சுத்தமாக இருக்குதுங்க. கொண்டு போனதையும் ஒரு 4 நாள் வண்டியில் பிடிச்சிங்கன்னா தெளிவாக பழகிக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. இது மட்டும் இல்லாமல் லம்பாடி காளைகள் வேணாலும் நம்ம நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. காங்கேயம் கன்றுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் சுழி சுத்தமாக தான் தெளிவாக கொண்டு வந்து போடுவோங்க. லம்பாடி காளைக்கன்றுகள் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. சிந்து கன்றுகள் ஹெச்எப் ஜெர்சியில் வேணும்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் தெளிவாக நீங்கள் கேட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்ததுன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறோமுங்க. நீங்கள் பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இந்த காளை இரண்டும் முதல்ல என்ன வீடியோவில் நம்ம சொன்னமோ அந்த தெளிவு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னாலும் தெளிவாக இருக்கும். 14 கோடினா தெளிவாக 14 கோடி தான் இருக்குமுங்க. வீடியோ வந்து கீழே உட்காந்து எடுக்கிறது, ஜூம் பண்ணி எடுக்கிறது, சைனிங் கொடுக்கறது, எடிட்டிங் இதெல்லாம் எதுவுமே நம்ம பண்ணுறது கிடையாது. என்ன வீடியோவில் உழுகுதோ அப்படியே நம்ம வீடியோ வந்து யூடியூப்பில் பதிவிடுறோம், ஃபேஸ்புக்லேயும் பதிவிடுறோம், இன்ஸ்டாகிராம்லேயும் பதிவிடுறோமுங்க. யார் கேட்டாலும் அதே வீடியோவை தான் அனுப்புகிறோம். அதனால் தாராளமாக வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாமுங்க, பார்க்காம அப்படியே வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 1,22,000 ரூபாய்ங்க. கன்று ரெண்டு தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க ஏதோ ஒரு 5 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வாய் கடைசி ரொம்ப தெளிவாக இருக்குது. புறமாடு ஏற்ற வால் சொன்னம் துடியாக இருக்குதுங்க. மாடு ஓட்ட ஓட்ட ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து கைத்தை பிடிச்சி நடந்தோம்னா தெளிவாக நல்ல படபடன்னு போகக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு சூட்டிப்பாக இருக்குதுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.